வணக்கம். Coimbatore மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு சில நிறுவனங்கள் உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கௌரி சிஎன்சி பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு சிஎன்சி, விடிஎல், ஹெச்எம்சி மற்றும் விஎம்சி மெஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி குறைஞ்சபட்சம் பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் பத்து வருட அனுபவம் உள்ளவருக்கு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ வசதி இருக்குது. உங்களுக்கு தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து இலவசமாக கொடுக்குறாங்க. உணவு மானிய விலைத்தில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுழற்சி முறையில் ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே சேருபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் அத்திப்பாளையம் ரோட், சின்னவேடம்பட்டி, கணபதி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு எழுபத்தாறு நாற்பத்தி ஏழு அல்லது எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சக்ஸஸ் மென்ஸ்வேர் இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Sri Ranganathan industries private limited unit டூவில் ஆட்கள் எடுக்கிறாங்க. Forklift operator, T I G welder, melting operator, ladle operator, production helper, selling operator, moulding supervisor, melting supervisor, quality trainee மற்றும் கேட் டிசைனர். கல்வி தகுதி குறைஞ்சபட்சம் பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் பிஇ பாஸ் ஆர் ஃபெயில் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்னா, நிரந்தரமான வேலை மற்றும் நிலையான சம்பளம், மானிய விலையில் சுகாதாரமான சைவ உணவு, மாதத்தில் இருபத்தாறு நாள் லீவ் போடாமல் இருந்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அட்டண்டன்ஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. வருஷத்திற்கு ஒரு முறை ஊதிய உயர்வு, புதிய இலவச விடுதி, அனைத்து ஷிஃப்ட்டுகளிலும் இலவச போக்குவரத்து வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் கரியம்பாளையம் டு காரமடை ரோட், அன்னூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்பது அல்லது தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு பூஜ்ஜியம் அஞ்சு ஐம்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி சினிமாஸ்க்கு கிச்சன் காமி கேஃப் அசோசியேட் முழு நேரம் மற்றும் பகுதி நேரத்துக்கு கேட்டிருக்காங்க. பார்க்கிங் அசோசியேட் முழு நேரம் மற்றும் பகுதி நேரத்துக்கு கேட்டிருக்காங்க. Coimbatore இல் வேலை வாய்ப்பு இருக்குது. Coimbatore இல்லாமல் திருப்பூர், ஈரோடு, தாராபுரமில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தாறு எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ட்ராவல் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. ஒரு தனியார் நிறுவனத்திற்கு இன்டர்நேஷ்னல் மற்றும் டொமஸ்டிக் டூருக்காக கேட்டிருக்காங்க. ஒன்றுலேருந்து மூன்று வருட அனுபவம், கல்வி தகுதி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க.
Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதினொன்று பதினாறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்பெக்ட்ரம் சாய் ஓமியோ. இந்த நிறுவனத்திற்கு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ரிசப்ஷன் மற்றும் டாக்டர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை ஒம்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி அல்லது மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒம்பது மணி வரைக்கும் ரெண்டு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா சம்பளம். சிவானந்தபுரம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு பூஜ்ஜியம் அஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வாக்குரோ. இந்த நிறுவனத்திற்கு மெயின்டெனன்ஸ்க்காக வேலைக்கு கேட்டிருக்காங்க. Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. இரண்டுலேருந்து நாலு வருட அனுபவம், மெக்கானிக் மற்றும் எலக்ட்ரிக்கல் நாலேஜ் கேட்டிருக்காங்க. பிஇ டிப்ளமோவில் ட்ரிபிள் இ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு எண்பத்தி எட்டு எழுபது எழுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எழுபத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி சாரதா டிவிஎஸ். ஒரு ஷோரூமுக்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டூ வீலர் சர்வீஸுக்கு சீனியர் டெக்னீஷியனுக்கு எட்டு பேர், டெக்னீஷியனுக்கு ஆறு பேர், அசிஸ்டன்ட் மற்றும் ஹெல்ப்பருக்கு எட்டு பேர், கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ரெண்டு பேர், சர்வீஸ் அட்வைசருக்கு நாலு பேர், பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் ஒருத்தர், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மூணு பேர், ஆர்டிஓ மற்றும் பிடிஏ எக்ஸிக்யூட்டிவ்க்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு நல்ல சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட் டு சுகுணா கல்யாண மண்டபம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எண்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சு எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்று இருபத்தொம்போது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பகுதி நேரம் மற்றும் முழு நேரம் டெலிவரி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கொரியர் சர்வீஸ் பாப்பநாயக்கம்பாளையம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. வேலை நேரம் காலை ஒம்போதே முக்கால்லேருந்து மாலை மூணு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஊதியம் பதிமூணாயிரம் ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபுல் டைம் டெலிவரி பிக்கப் ஸ்டாஃபுக்கு ஒம்போதே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால்னு சொல்லியிருக்காங்க. அல்லது மாலை நாலே முக்கால்லேருந்து இரவு ஒம்போதே முக்கால்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரரூபா சம்பளம் ப்ளஸ் பெட்ரோல் அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. Two wheeler Dio, Scooty, Jupiter இந்த மாதிரி வண்டி லைசன்ஸோட கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு நாற்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தாறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரீ கம்பெனி இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்க்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி, பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா சம்பளம். சௌரிபாளையம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து மூன்று வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு முப்பது பூஜ்ஜியம் ஒன்று ஐம்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சரவணா சில்க்ஸ்க்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூபா சம்பளம். பெரிய நாயக்கன்பாளையம் Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ட்ரூ மார்க்கெட் எஃப்எம்ஜி கம்பெனிக்கு பில்லிங் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி, பதினஞ்சாயிரரூபா சம்பளம். கணுவாய் ரோட், கஸ்தூரி நாயக்கன்பாளையம், வடவள்ளி Coimbatore இல் அமைஞ்சிருக்கு.
மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது விக்னேஸ்வரா ட்ரேடருக்கு ஸ்டோர் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா சம்பளம். ஆவரம்பாளையம் ரோட், Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. இரண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு முப்பத்தொம்போது தொண்ணூறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரோனிஷ் டெக்ஸ்டைலுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் ஊதியமாக முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. வாகராம்பாளையம், கனியூர், Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு ஐம்பத்தஞ்சு தொண்ணூறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Southern Chemical India Private Limited இந்த நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் அட்மின் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி மற்றும் டிப்ளமோ கல்வி தகுதி. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா சம்பளம். ரத்னபுரி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து மூன்று வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேடியன் மெஷின் டூலுக்கு விஎம்சி மற்றும் சிஎன்சி செக்டர். கல்வி தகுதி I T I, diploma, B E, any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரரூபா சம்பளம். Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. இரண்டுலேருந்து பத்து வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நாலு நாற்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அழகர் செக்யூரிட்டி சர்வீஸ்க்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். மணிகாரம்பாளையம் ரோட், சின்னவேடம்பட்டி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு பூஜ்ஜியம் மூணு நாற்பத்தி நாலு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ ஜெயம் கார் கார் சென்டருக்கு கார் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி மூன்றாம் வகுப்புலேருந்து படிச்சிருந்தாலே போதும். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா சம்பளம். பொள்ளாச்சி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. ரெண்டு வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தொம்போது எண்பத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஷியோனெக்ஸ் இனோவேஷன் ப்ரைவேட் லிமிடெடுக்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரரூபா சம்பளம். ராமலிங்கா நகர், Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு பூஜ்ஜியம் மூணு முப்பத்தேழு பூஜ்ஜியம் நாலு எழுபத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வாஸ்வா பியூட்டி எலிகன்ஸ் அண்ட் அகாடமிக்கு பியூட்டிஷியன் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம். மூணுலேருந்து ஐந்து வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு பதினாலு ஐம்பத்தி எட்டு ஐம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நிலா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்க்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூபா சம்பளம். விளாங்குறிச்சி ரோட், சரவணம்பட்டி, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று எண்பது எண்பத்தஞ்சு ஐம்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது எலிகர் கண்ட்ரோல்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடுக்கு அசம்பிளி ட்ரெயினர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரரூபா சம்பளம். மலுமிச்சம்பட்டி Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எண்பத்தி எட்டு எழுபது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ பார்மாக்கு டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி, பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரரூபா சம்பளம். சிந்தாமணி நகர், கே கே புதூர், Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு பதிமூணு முப்பத்தி மூணு ஐம்பத்தாறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது முரளி கிருஷ்ணா ஹோட்டலுக்கு சப்ளையர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தால் போதும். பத்தாயிரத்துலேருந்து பதிமூணாயிரரூபா சம்பளம். மேலும் தகவலுக்கு எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இது கோ டாக்ஸிக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா சம்பளம். பிஆர்பி கார்டன், பீளமேடு, Coimbatore சவுத், Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. ஒன்றுலேருந்து நாலு வருடம் டிரைவிங் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி ஏழு முப்பத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சாஸ்தா லேடிஸ் டிசைனருக்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பீஸ் ரேட்டுக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. Ground floor, D B road, R S Puram, Coimbatore இல் அமைஞ்சிருக்கு. மூணுலேருந்து ஐந்து வருடம் டெய்லர் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே Coimbatore மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.